சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். கிரிஷ் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் மீனா ஆண்டி வந்து உண்மை என்னவோ அதை சொல்லுன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் நான் என்ன சொல்றதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு கிரிஷ் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. தூரத்துல இருந்து ரோகிணி வந்து கிரிஷை பார்த்து மிரட்டிட்டே இருக்காங்க. இங்க பாரு கிரிஷ், நீ கண்டிப்பா வந்து உண்மையை சொல்லவே கூடாதுன்னு சொல்லிட்டு மிரட்டிட்டே இருக்காங்க. இப்போ நம்ம கிரிஷ்க்கோ என்ன பேசுறதுன்னே தெரியாம இருக்கு. அப்போ வந்து கிரிஷ் கிட்ட வந்து கேட்குறாங்க, என்னடா எதை பார்த்து நீ பயந்துட்டே இருக்க, என்னாச்சு உனக்கு, எதை பார்த்து பயப்படுறேன்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லையேன்னு சொல்லிட்டு திரும்பி அங்கே பார்த்தா அந்த இடத்துல ரோகிணி இருக்காங்க. இதை பார்த்ததும் முத்துவுக்கு ஒரு மாதிரி சந்தேகமாவே இருக்கு. ஏண்டா அவங்க உன்னை ஏதாவது சொல்றாங்களா, எதுக்காக நீ அங்கேயே பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்டதும், இல்லையே அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் அவங்களவே பார்க்கலையேன்னு சொல்லிட்டுலாம் கிரீஷ் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இது முத்துவுக்கு சந்தேகம் வந்து, மீனா நீ அங்கே கவனிச்சியன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னத்தங்க என்னத்தை கவனிக்கணும், அங்கே பாரு பார்லர் அம்மா எப்படி கிரீஷவே முறைச்சு பார்த்துட்டு இருக்கு பாரு, ஏன் அவங்க இப்படி இருக்காங்க, ஒரு குழந்தைகிட்ட அவங்களோட கோபத்தை வந்து இப்படி இல்லாம காட்டலாம்னு சொல்லிட்டுலாம் ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. எங்க அது அவங்களோட இயல்பு, அதை வந்து மாற்ற முடியாது, விடுங்கன்றாங்க. எனக்கு என்னவோ பயங்கர சந்தேகமா தான் இருக்கு. நம்ம போற இடம் வர்ற இடம்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயும் இந்த பார்லர் அம்மா வருது. இப்ப ஏதாவது ஒரு விஷயம் இல்லாமலாம் இருக்காது, என்னன்றதை கூடி சீக்கிரம் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு முத்து முடிவு பண்றாங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க.